அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட கொள்கை குழப்பங்களை நாம் அறிந்து வருகிறோம். அந்த குழப்பங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி, அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் வரமாட்டார்கள் என்ற அடிப்படையை தகர்க்கும் விதமாக Quran உடைய சில வசனங்களை தவறாக வியாக்கியானம் செய்து சில Hadhees களுக்கு தவறான விளக்கம் கொடுத்து நாங்களும் இறை தூதர் தான் என்று சொல்லக்கூடிய பொய்யர்கள் உருவானார்கள். அதுல சில பொய்யர்கள் நபிகள் நாயகம் காலத்திற்கு பிறகு அபூபக்கர் காலம் வரை தோன்றிய பொய்யர்களை பற்றி பார்த்தோம். அதுபோல பொய் இறை தூதர்களாக தங்களை சொல்லிக் கொண்டதுல ரஷாது கலீபா ரஷாது கலீபா என்பவர் ஒரு முக்கியமான ஒரு ஆள். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, திருமறை Quran ல ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு, என்ன வசனம்னா நரகத்தை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இந்த நரகத்தை சொல்லும் பொழுது நரகத்தினுடைய காவலாளிகளாக பத்தொன்பது வானவர்களை நியமித்திருக்கிறோம். அந்த பத்தொன்பது என்ற எண்ணிக்கையை ஏன் நியமித்தோம் என்று சொன்னால், அது வந்து நம்பிக்கை கொண்ட மக்கள் மேலும் நம்பிக்கை கொள்வதற்காக வேண்டியும், குழப்பம் பண்ணக்கூடியவர்கள் குழப்புறதுக்காக வேண்டியும், இந்த பத்தொன்பது இருபதை ரவுண்டா வைக்க வேண்டியதுன்னு கேட்பான்ல, அதுக்காக வேண்டி ஆக்கியிருக்கிறோம்னு ஒரு வசனம் இருக்கிறது. இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு இவர் என்ன செய்கிறார் என்றால், இது அலைஹா திஸ்அத் அஷர், அதன் மேல் பத்தொன்பது பேர் இருக்கிறார்கள்ங்கிறத, அதன் மேல்ங்கிறது வந்து Quran ஐ தான் குறிக்கும், Quran மேல பத்தொன்பது இருக்குது அப்படின்னு அலைஹான்னு வருதுல, அதன் மேல் பத்தொன்பது என்று சொல்வதை, Quran ங்கிறது ஆண்பால் அரபியில, பெண்பாலா பயன்படுத்தப்படாது அரபு மொழியில வந்துங்க. இது ஒரு விஷயத்தை நீங்க அடிப்படையா விளங்கிக்கணும். Tamil மொழியில ஆண்பால் பெண்பால்ங்கிறோம்ல, அது மனுஷனுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். மற்ற பொருள்களுக்கு வந்து நம்ம ஆண்பால் பெண்பால் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ ஆம்பளை வந்தா அவன் சொல்லுவோம், பொம்பளை வந்தா அவள்னு சொல்லுவோம். ஆம்பளை சாப்பிட்டா சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவோம், பொம்பளை சாப்பிட்டா என்ன செய்வோம், சாப்பிட்டாள் சாப்பிடுவாள் அப்படி இல் போட்டு சொல்லுவோம். ஆனா ஆடு மாடு கழுதை குதிரை பேனா பென்சில் எல்லாம் ஆண்பால் பெண்பால் நம்ம சொல்ல மாட்டோம். ஆடு வந்ததுன்னு தான் சொல்லுவோம். ஆம்பளை ஆட்டை பார்த்து ஆடு வந்தான் அப்படின்னு சொல்ல மாட்டோம். பொட்டை ஆடை பார்த்துட்டு ஆடு வந்தால்னு சொல்லுவோமா? அது கிடா வந்தாலும் வந்தது, ஆட்டுக்குட்டி வந்தாலும் வந்ததுதான், காளமாடும் வந்ததுதான், பசுமாடும் வந்ததுதான். எல்லாம் அது இதுன்னு பயன்படுத்திடுவோம் Tamil ல. அரபில என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த அதுங்கிறத கிடையாது. அவன் அவள் ரெண்டு இருக்குல்ல, இந்த ரெண்டு தான் அரபியில எல்லாத்துக்குமே. ஒரு பேனாவை சொல்றா இருந்தா கூட பேனா உடைந்தான் அப்படிதான் சொல்லணும், இல்லாட்டி பேனா உடைந்தால்னு தான் அரபில சொல்லணும். அரபில சொல்றதா இருந்தா நம்ம மூணு சொல்றோம்ல, அவன் வந்தான், அவள் வந்தால், அது வந்தது. இந்த அது வந்ததுங்கிற ஒரு அமைப்பே அரபி மொழியில இல்ல. அரபி மொழியில எதை பேசினாலும் சரி, அது ஆம்பளையா பேசணும், இல்லாட்டி பொம்பளையா தான் பேசணும். இந்த பெஞ்சை பேசினாலும், இந்த டெஸ்கை பேசினாலும் சரி, மைக்கை பேசினாலும் சரி, எதெல்லாம் ஆண்பால் எதெல்லாம் பெண்பால்னு பிரிச்சு வச்சிருப்பாங்க. கை வந்து பெண்பாலா சொல்லுவாங்க, கண்ணை வந்து பெண், எதெல்லாம் ரெண்டு ரெண்டு உறுப்பு இருக்கும் மனுஷனுக்கு அதையெல்லாம் பெண்பால்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் ஒத்த ஒத்தையா இருக்குதோ அதை என்ன செய்வாங்க, ஆண்பால்னு பயன்படுத்துவாங்க. ஆட்டை ஆண்பால்பாங்க, கழுதையை பெண்பால்பாங்க. இப்படியாக பல. சூரியன் உதாரணமா சூரியன் எடுத்துக்கொண்டால் அதை பெண்பாலா பயன்படுத்துவாங்க. சூரியன் உதித்தாள் அப்படிதான் சொல்லுவாங்க. சந்திரன் ஆண்பாலா பயன்படுத்துவாங்க, சந்திரன் உதித்தான். சந்திரனுக்கு என்ன சொல்லுவாங்க, உதித்தான் என்று தலா அல் கமருன்னு சொல்லுவாங்க. சம்சுக்கு வந்து தலா அத்தி சம்சு, தலானா உதித்தான், தலா அத்துனா உதித்தாள், இல் போடுறது. இப்படிதான் அரபில சொல்ல இயலுங்க. அந்த அடிப்படையில அதன் மேல் பத்தொன்பது இருக்குதுல்ல, இதுல அரபில வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்கும்னா அலைஹா அலைஹி, இது ரெண்டு விதமா சொல்லலாம். அலைஹான்னா அவள் மீதுன்னு அர்த்தம், அலைஹின்னா அவன் மீதுன்னு அர்த்தம். இப்ப Quran ஐ பற்றி பேசுவதாக இருந்தால் அலைஹான்னு பெண்பாலா சொல்லக்கூடாது. Quran வந்து அரபு மொழியில் ஆண்பால், Quran என்பது அரபு மொழியில் என்னது ஆண்பால், நரகம்ங்கிறது பெண்பால். அப்ப நரகத்தை பத்தி பேசுறதா இருந்தால் அலைஹான்னு சொல்லணும், Quran ஐ பத்தி பேசுறதா இருந்தால் அலைஹின்னு சொல்லணும். ஆனா Quran ல எப்படி இருக்கிறது, அலைஹா திஸ்அத் அஷர், அதன் மேல், அவள் மேல் அர்த்தம். அது நரகத்தை குறிக்கிற வார்த்தை. அதுக்கு முன்னாடி நரகத்தை பத்தி தான் பேசிக்கிட்டே வருது. Quran ல ஆரம்பத்தை எடுத்துட்டு வந்தேன் அந்த சூறாவுல அந்த வசனத்தை படிச்சுட்டு வந்தோம்னு சொன்னா அதுல நரகம் வந்து லா துபுக்கி வலா ததர், அது வந்து மிச்சம் வைக்காது, அதை மிஞ்ச விடாம எரிச்சு போடும். லவ்வாகத்தன் லில் பஷர், தோள்களை எல்லாம் கருக்கி விடும். அலைஹா திசாத் அஷர், அந்த அலைஹா திசாத் அஷருக்கு முந்தின வாசகமே என்ன? லவ்வாகத்தன் லில் பஷர், அது தோள்களை எல்லாம் கரித்து விடும். Quran ஆ கரிக்கும், அது தோள்களை எல்லாம் கரிக்கும். அதன் மேல் பத்தொன்பது இருக்குதுங்கிறது நரகத்தின் காவலர்கள் எல்லாம் சொல்றான். இவன் அந்த ரசாத் கலீஃபான்னு ஒருத்தன் வந்து என்ன பண்றான், இந்த ஆயத்தை எடுத்துக்கிட்டு Quran வந்து இந்த பத்தொன்பதுங்கிறதுக்குள்ளேயே எல்லாம் வந்து கட்டுப்பட்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு கணக்கை போட்டு, இதை நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் இதை இதை கண்டுபிடிச்சு சொல்வதற்காக வந்த ஒரு இறை தூதன், நான் அல்லாஹ்வுடைய தூதன், எதுக்கு வந்திருக்கிறேன்? Quran ஒரு அற்புதம்ங்கிறத நான் இப்ப உலகத்துக்கு நிரூபிக்க வந்திருக்கிறேன். எப்படி Quran அற்புதமா இருக்குது, எதை எடுத்தாலும் பத்தொன்பதுல அடங்கி இருக்குங்கிற அந்த மெசேஜை நான் தான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி சில கணக்குகளை எல்லாம் அவன் பாட்டுக்கு போட்டு காட்டுறான். இந்த கணக்குகளை இதை நம்பக்கூடிய அந்த கூமுட்டைகள் சிந்திக்கிறதும் கிடையாது. அவன் போட்டு காட்டின கணக்குல தொண்ணூறு சதவீதம் அப்படி இருக்கவே இருக்காது. பத்தொன்பதுல அவன் எதெல்லாம் பத்தொன்பதுல வருதுன்னு சொல்றானோ அந்த மாதிரியான ஒரு கணக்குல அடங்கவே அடங்காது. அப்படி இருந்தும் பொய்யான கணக்குகளை எல்லாம் போட்டு ஒரு இது பாருங்க, எல்லாம் பத்தொன்பது ஒன்னு ரெண்டு கரெக்டா இருக்குங்க. Quran ல நூத்தி பதினாலு சூறா இருக்குது, இதை வகுத்து பாருங்கள், பத்தொன்பதால் வகுப்படும். நூத்தி பதினாலு பத்தொன்பது வகுப்படும்ல. ஆஹா பாத்தீங்களா, பத்தொன்பதுக்குள்ள அடக்கமா இருக்கிறது. பத்தொன்பதால வகுத்தால் மிச்சப்படாம ஆகுங்கிறது. நூத்தி பதினாலு சூறா இருக்குதுல, அதை நீங்கள் வகுத்து பாருங்கள். நூத்தி பதினாலு பிஸ்மில்லா இருக்கிறது, அதை நீங்கள் வகுத்து பாருங்கள், அது பத்தொன்பதுல வகுப்படும் அப்படின்னு சொல்லி இப்படி சில சில பத்தொன்பதா இருக்கத்தான் செய்யும். இவ்வளவு பெரிய ஒரு புக்கை எடுத்துக்கொண்டு பத்தொன்பதா வகுப்படக்கூடியது ஒரு ஆயிரம் எடுக்கலாம், இருபதுல வகுப்படக்கூடியது ஒரு ஆயிரத்தை எடுக்கலாம், பதினெட்டுல வகுப்படக்கூடியதா ஒரு ஆயிரம் எடுக்கலாம், பதினேழுல வகுப்படக்கூடியதா ஒரு ஆயிரம் எடுக்கலாம். இவன் என்ன பண்றான், பத்தொன்பதுல வகுங்கிற மாதிரி என்னென்னு தேடி தேடி பார்த்து சொல்றான். அதுல வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் பொய்யா இருக்குது. அது பொய் என்பதை பத்தொன்பது என்பது அற்புதமா அபத்தமா என்ற தலைப்புல நம்ம விவாதம் பண்ணி அதுல டோட்டல் பண்ணி காட்டி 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 அதை அம்பலப்படுத்தி அது பொய் நிரூபிச்சிருக்கிறோம். அது வந்து வீடியோ சீடிகளாக இருக்கிறது. இப்ப நம்ம அந்த தலைப்புக்கு போகல, பத்தொன்பதுங்கிறதுல அது தனியான அது பின்னாடி வச்சுக்கிருவோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இவன் வந்து தன்னை இறை தூதன் சொன்னான்ல, ரசாத் கலீஃபா என்ற ஆள் வந்து நான் ஒரு அல்லாஹ்வுடைய தூதன் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு தூதர் வருமா வரமாட்டாங்கன்னு டீட்டெயில் நான் இதுக்கு அடுத்து சொல்லிடுறேன். ஆனால் ஒரு தூதன் வந்து பொய் சொல்லக்கூடாதுல்ல, ஒரு தூதனுடைய முன்னறிவு பொய்யாக கூடாதுல்ல. தூதருடைய ஃபர்ஸ்ட் அளவுகோல் என்ன? அவர் வந்து இறைவன் பெயரால் சொல்லக்கூடிய எந்த ஒரு செய்தியும் பொய்யாக கூடாது, முரண்பாடு வரக்கூடாது, கிறுக்குத்தனம் இருக்கக்கூடாது. இறை தூதர்கள் வந்து நாங்கள் இறை தூதர்கள் சொல்லும் பொழுது மக்கள்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? யா கௌமி லைசபி சஃபாஹா, என்னிடத்துல மடமை இல்லை, என்னிடத்துல மடமை இல்லை, லைஸபி லலாலா, என்னிடத்துல வழிகேடு இல்லை, பொய் இல்லை. இப்படித்தான் நபிமார்கள் எல்லாம் தங்களை பற்றி நினைஞ்சாங்க, அவங்க டிக்ளேர் பண்ணாங்க. இவன் வந்து Quran உடைய ஒரு மொழிபெயர்ப்பு ஒன்று போட்டிருக்கான். இதுதான் இவனுடைய மொத்த புஸ்தகமே. அதான் Quran உடைய மொழிபெயர்ப்பு ஒன்று போட்டு நிறைய குறிப்பு குறிப்புலாம் போட்டு எதா இருந்தாலும் பத்தொன்பது மையமா வச்சே தான் அதை எழுதிட்டே வருவான். அதுல வந்து அவன் சொல்லக்கூடியதுல அவன் ஒரு ஒரு மெண்டல்ங்கிறதுக்கு ஆதாரம். மெண்டலா இருந்தா நபியா இருக்க முடியாதுல்ல, மெண்டலா இருக்கிற ஒரு ஆள் நபியா இருக்க முடியாது, தூதரா இருக்க முடியாது. தூதர் வரலாம்னு வச்சுக்கிட்டாங்க. ரசூலுல்லாவுக்கு பிறகு.